V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா செய்திகளும் எல்லோருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. எல்லோரும் பத்திரிகை படிப்பதில்லை. பத்திரிகை படிக்காதவர்களும் இருக்கிறார்கள். உருது பத்திரிகை கொரோனாக்கு பிறகு ஆம்பூருக்கு வருவதில்லை. ஆகவே உருது பத்திரிகை படிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் மிகவும் குறைந்து விட்டிருக்கிறது ஆம்பூரில். ஆகவேதான் நான் சில முக்கிய செய்திகளை யூடியூப் மூலமாக உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உருதுவிலும் கொடுக்கிறேன், தமிழிலும் கொடுக்கிறேன், சில சமயங்களில் ஆங்கிலத்திலும் படித்து சொல்லுகிறேன். எல்லோரும் இப்படிதான் செய்கிறார்கள். உதாரணத்துக்கு பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு செய்தி எங்கிருந்து கிடைக்கிறது? PTI மற்றும் சில நிறுவனங்கள் மூலமாக செய்தி கிடைக்கின்றன. அந்த செய்திகளை அவர்கள் பத்திரிகையில் வெளியிடுகிறார்கள். எல்லோருக்கும் எங்கிருந்தாவது தான் செய்திகள் கிடைக்கின்றன. எனக்கு பத்திரிகை மூலமாக செய்திகள் கிடைக்கின்றன. நான் எல்லோரும் செய்திகளை தெரிந்திருக்க வேண்டும், முக்கியமான செய்திகளை குறிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தினமணி பத்திரிகையில் வரும் செய்திகளை பெரும்பாலும் படித்து சொல்லுகிறேன். அதில் முக்கிய தேசிய செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளும் இருக்கின்றன. வேறு என்ன என்னால் சொல்ல முடியும்? வீடியோக்களில் பல பேர் பலவிதமாக ஒருவரை ஒருவர் திட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்னால் செய்ய முடியாது. நான் நல்ல விதத்தில் செய்திகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் பத்திரிகை படித்து கொண்டிருந்தால் உங்களிடம் தமிழ் பத்திரிகையோ உருது பத்திரிகையோ ஆங்கில பத்திரிகையோ வருகிறதென்றால் நீங்கள் யூடியூப்பை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. என்னுடைய யூடியூப்பை பார்க்க வேண்டிய அவசியமில்லை.
யாருக்கு என்னுடைய செய்திகள் தேவைப்படுகிறதோ அவர்கள் பார்க்கலாம், அவ்வளவுதான். இதை நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இப்போது டெலிகேஷன் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறது. பாகிஸ்தானுடைய நிலைமையை எடுத்துரைக்க நம்முடைய நாட்டில் இருக்கும் எல்லா கட்சியினுடைய பிரதிநிதிகளும் இந்தியாவினுடைய பிரதிநிதிகளாக ஆகி வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி பாகிஸ்தான் டெரரிஸ்டுகளை ஊக்குவிக்கிறது என்பதை எடுத்துச் சொல்ல போயிருக்கிறார்கள். அவர்கள் சொல்ல ஆரம்பமும் செய்துவிட்டிருக்கிறார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பாகிஸ்தானுடைய டெரரிஸ்ட் முகாம்கள் எப்படி இருக்கின்றன என்று. ஆகவே தான் நாம் சொல்லும் வரை சொன்னோம். கடைசியில் ஆபரேஷன் சிந்தூர் ஏற்படுத்தி பாகிஸ்தானுக்கு நல்ல பாடம் கற்பித்திருக்கிறோம். காஷ்மீரில் பாகிஸ்தானி டெரரிஸ்ட் 26 பேர்களை மதம் கேட்டு கொன்றார்கள். இது கொடூரமானது, இது வெறுக்கத்தக்கது. இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய நாட்டு அரசாங்கம், இந்திய அரசாங்கம் ஆபரேஷன் சிந்தூர் ஏற்படுத்தி பாகிஸ்தானுக்கு நல்ல பாடம் கற்பித்தது. பாகிஸ்தான் டெரரிசம் கேம்ப்களை எங்கேயாவது இன்னும் இருந்தால் அதை அவர்கள் ஊக்குவிக்கக்கூடாது. நாம் இன்னும் தேவைப்பட்டால் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிப்போம் என்றுதான் நம்முடைய நாட்டு அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இதை பாகிஸ்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய பிரதிநிதிகள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களும் அங்கே பாகிஸ்தானுடைய போக்கை எடுத்துச் சொல்லி நாம் ஏன் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பாகிஸ்தானில் இருந்த டெரரிஸ்ட் இடங்களை அழித்தோம் என்பதை நம்முடைய டெலிகேஷன் வெளிநாடுகளில் விளக்கும். ஜெர்மனி போன்ற நாடுகளும் நம்முடைய நாட்டுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது. நாம் ஆபரேஷன் சிந்தூர் செய்தது சரிதான் என்று சொல்லியிருக்கிறது. நான் ஏன் செய்திகளை வாசிக்கிறேன் என்பதற்கு இந்த வீடியோ மூலமாக விளக்கம் கொடுத்திருக்கிறேன். நன்றி.